ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. பகவான் ஸ்ரீ விஸ்வநாதர் அருளிய ஸ்ரீமத் விஸ்வோபனிஷதம் பாகம் 3, போதனை எண் 106, போதனை நாள் 24/6/1979, ஞாயிற்றுக்கிழமை. இருக்கும் சூழ்நிலையில் சமாளித்து உள்ள சௌகரியத்தில் திருப்திப்பட்டு ஆன்மீக பாதையில் முன்னேறியாக வேண்டும். சௌகரியம் அதிகம் தேடி சூழ்நிலையை மாற்றி அமைக்க முயல்வது விலங்கு வேண்டாம் குட்டையை மாட்டு என்பதற்கு சமானம். நிம்மதி வேண்டுமென்று இருக்கும் இடம் விட்டு வேறு இடம் தேடி போவோன் இருந்த நிம்மதியை கெடுத்து திரும்புவான். நிம்மதி அடைந்தவன் எப்படி எங்கு சுற்றினாலும் ஏகாந்தத்திலோ கூட்டத்திலோ இருந்தாலும் பாதிக்கப்படாமல் இருக்கலாம். காற்றில் சிக்கின துரும்பு போல் தேகம் அலைந்தாலும் பாதிக்கப்பட மாட்டாது. ஓம் சாந்தி சாந்தி சாந்தி.